மூன்றாவது பகையறிதல் தலைப்பு ராஜா. ராஜா இருக்கீங்களா?
ஹலோ, கேக்குதா எல்லாருக்கும்? இருக்கேன். கேக்குதா?
தொடருங்க. உங்களை அறிமுகப்படுத்திட்டு உங்க தலைப்பை சொல்லிட்டு ஆரம்பிங்க.
Okay okay okay. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்துட்டு ராஜா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 3 புக்கு படிச்சிருவோம். ஆக்சுவலா இந்த புத்தகம் வந்தப்போ நான் படிக்க ஆரம்பிக்கல. 2017 ஆரம்பிச்சேன், ஒரு 2 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் முடிக்கிற வரைக்கும் டெய்லி ஒரு எபிசோடு படிச்சிருக்கேன். ஆனா அப்போ வந்துட்டு ரொம்ப வேகத்துல படிச்சதுனால மொதல் 3-4 புத்தகங்கள்லாம் ரொம்ப வேகமா படிச்சதுனால நிறைய கவனிக்கல. பின்னாடி அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணேன். நீலம் அப்பவே படிச்சும் எனக்கு புரியல மொதல் டைமு. ரெண்டாவது டைம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம நீலம் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்க, குரூப்ல நிறைய போஸ்ட் போடுங்க, நிறைய நல்ல விஷயம், நிறைய என்ன சொல்றது, எதெல்லாம் நீங்க பார்த்து ரசிக்கும்படியா இருக்கோ அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்க கூட. ஓகே, இன்னைக்கு என்னோட தலைப்பு வந்துட்டு பகையறிதல். ஆக்சுவலா பிரசன்னா சார் ஆக்சுவலா குரூப்ல ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டிருந்தாரு மஞ்சக்கடல் அப்படின்னு. இதை வன்மக்கடல்னு கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வளைச்சு வளைச்சு வன்மத்தை கக்கி வச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு. நம்ம வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் துரியன் பீமன் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த பகையறிதல் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டு பேரும் நம்ம பாக்குறத பார்த்தோம்னாலே அவங்களோட பிறப்புல இருந்தே நமக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். இது வந்துட்டு மதங்க கர்ப்பம்னு சொல்லிட்டு யானை மாதிரி 24 மாசம் கழிச்சுதான் பிறப்பாரு அப்படின்னு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தோம்னா பீமன் வந்துட்டு குறைப்பிரசவமா பிறக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அங்க இருந்தே நம்ம, அதாவது ஒருத்தர் பிறக்கிறதுல இருந்தே ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ஒரு எந்த மாதிரி போய் முடிய போகுது, அவங்க ரெண்டு பேருக்கு கிளைமாக்ஸ்ல இருக்கிற ஃபைட்டுக்கு வந்துட்டு இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் துரியன் வந்துட்டு தர்மன் உள்ள வரும்போதே தர்மன் மேல ஒரு வெறுப்பை காட்டுவான். ஏன்னா துரியோதனனுக்கு வந்துட்டு பேசுறது அப்ப அவன் கூட சொல்லியிருப்பான், ஏன் அவனுக்கு வந்துட்டு பேசுறவங்களை விருப்பப்படுறது இல்லை, யாரா இருந்தாலும் செயல் இல்லைன்னா சண்டை, அந்த ஒரு மூட்லயே தான் எப்பவுமே இருப்பான். அடுத்து பீமன் மேலையும் மொத்தமாவே பாண்டவர்கள் மேல வெறுப்பா இருந்தாலும் பீமனுக்கும் துரியோதனுக்கும் நடக்கிற சண்டையில வந்துட்டு உடலை உடல் அறிதல்னு சொல்லுவோம். ரெண்டு பேரும் ஒன்னா உடலை உடல் அறியும் போது அவங்க ஒரு நண்பர்களா மாறிடுறாங்க. இந்த இடத்துல அவங்க இடையில அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா தம்பிகளும் பீமனும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த சண்டையில வந்துட்டு ஜெயன் மகாஜெயன் ராகு கேதுன்னு சொல்லிட்டு வர்ற ஃபைட் வந்துட்டு ரொம்பவே அழகா எழுதியிருப்பாரு ஜெயமோகன். அது ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க காடாடலுக்கு போகும்போது அந்த கரடி வந்துட்டு காப்பாத்துற அந்த ஒரு மொமெண்ட்ல தான் துரியோதனன் வந்துட்டு தன்னோட முழு கோபத்தையும் காமிக்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறமா அவன் தன்னை அறிதல்ங்கிறது தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தன்னைத்தானே அறிய போறாங்க. பட் அதுக்கு முன்னாடி அந்த ஒரு சின்ன விஷயத்துல நம்ம, அதாவது நான் ஒரு ராஜா, என்னைய இன்னொருத்தர் காப்பாத்துறதா அப்படிங்கிற ஒரு விஷயம் துரியோதனனுக்கு படும்போது அங்கிருந்துதான் எல்லாமே ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடியே துரியோதனன் வந்துக்கு கார்கோடகன் ஆக்சுவலா இந்த கேம்ல பெரிய வில்லன் மாதிரி ஆல்ரெடி நிறைய டைம் வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வர மாதிரி துரியோதனன் கிட்ட போயிட்டு ஒருத்தன் வர்றான், அவன் தான் உன்னை வந்துட்டு கொலை பண்ண போறான், அந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு வஞ்சத்தை விதைச்சிட்டு வந்துருவாப்புல. அதுக்கப்புறம் துரியோதனனும் சரி பீமனும் சரி ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் பீமன் வந்துட்டு வெள்ளந்தியா இருந்தாலும் ரெண்டு பேருமே அந்த தண்ணியில தான் கடல்ல தான் வந்துட்டு தன்னைத்தானே அறிவாங்க. துரியோதனன் வந்துட்டு அந்த குளத்துல சுனகர்ணனை பார்த்துட்டு வந்துட்டு தன்னை பற்றி அறிஞ்சுக்கிட்டு அந்த மீதி இருக்கிற அந்த இம்பேலன்ஸை வந்துட்டு பேலன்ஸ்டா மாறி வெளியில வருவான். பீமன் வந்துட்டு கடலுக்குள்ள போயிட்டு அந்த விஷத்தை ஆக்சுவலா நிறைய பேருக்கு ஏன் கர்ணன் மேல வந்துட்டு பீமன் இவ்வளவு வெறுப்பா இருக்காங்க, அங்கதான் அந்த கடலுக்குள்ள போயிட்டு வாசுகியை மீட் பண்ணிட்டு ஒரு பானை நிறைய குரோதத்தை குடிச்சிட்டு வந்திருக்கிறதுனால அது ஆப்வியஸ்ன்னு எனக்கு பட்டுச்சு. அவன் வந்துட்டு அவங்க மேல மட்டும் இல்லை, அவன் வந்துட்டு கண்டினியூஸா எல்லார் மேலேயும் வெறுப்பை கக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. எதுவுமே அவனுக்கு பிடிக்காம போகும். ஏன்னா உயிருக்கு உயிரா நினைச்ச தம்பிகளே வந்துட்டு அவனை கொலை பண்ண பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறமும் கூட அவங்க மேல பாசம் காட்டினாலும் அவனுக்கு இந்த பூச்சிகள், சும்மா பேசுறது, சும்மா என்ன சொல்றது, முகஸ்துதி, இந்த மாதிரி விஷயம் எதா இருந்தாலும் ப்ராக்டிக்கலா இருக்கணும், எதா இருந்தாலும் சரியா இருக்கணும்ன்ற நிலைமைக்கு போயாச்சு. பிளஸ் குரோதம் அப்படிங்கிறது அவனுக்குள்ள அதிகமாவே இருக்கு. அதனாலதான் என்னதான் கொலை பண்ணாலும் அவங்க தம்பிங்க, ஆனா என்னதான் பெரிய வீரனா இருந்தாலும் அவன் வந்துட்டு வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவங்கிற அந்த வெறுப்பு வந்துட்டு நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு பேருமே அந்த ஒரு துரியோதனனும் பீமனும் ஒரு சண்டையிலேயே வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க சண்டைக்கு அந்த சண்டை முடியும் போது கூட ராகு கேதுவும் ஜெயனும் மகா ஜெயனும் நம்ம மறுபடியும் சந்திப்போம், இந்த டைம் இது இப்படியே முடிஞ்சிருச்சு, ஆனா மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இன்ட்ரோல் பிளாக் மாதிரி தான் இருக்கு. ஸோ மறுபடியும் நம்ம அதுக்காக வெயிட் பண்ணலாம். அடுத்து துரோணர் துருபதன், இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் பிறப்புல தான் பிரச்சனை. மறுபடியும் ஏற்றுக்கொள்ளப்படாத பிறப்பு, தந்தையே வந்துட்டு அப்ரூவ் பண்ற, அதாவது அதை அனுமதிக்கிறது இல்லை, அதை இல்லை சந்தோஷப்படுறதும் இல்லை. இந்த மாதிரி வளர்ற குழந்தைங்களுக்கு இருக்கிற இயல்பான பிரச்சனைகள் துரோணருக்கும் இருக்கு. அதை விட துரோணருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை வந்துட்டு தன்னை ஒரு பிராமணனா முன்னிறுத்துறதா இல்லை ஒரு சத்திரியனா முன்னிறுத்துறதான்னு ஒரு கஷ்டம் வேற இருக்கு. அதுக்கப்புறமா துருபதன் வந்துட்டு அவன் பிறக்கும் போதே வந்துட்டு ஒரு 15 வயசு வரைக்கும் எந்த இதுவுமே பண்ணாம திடீர்னு வந்துட்டு எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படிங்கிறப்போ, ஆனா துருபதன் வந்துட்டு துரோணரை பார்க்கும்போதே அவன் பாசமாவோ இல்லை நட்போடையோ பழகுற மாதிரி தெரியல. ஒரு வழக்கமான மன்னர்களுக்கே உள்ள நார்சிஸ்டிக் பிஹேவியர் தான், அதாவது தான் தான் எல்லாங்கிற பிஹேவியர் தான் துருபதனுக்கும் இருக்கும். ஸோ இவனை வந்து கவர் பண்ணணும், இவங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்னா அவங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவாங்கங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுல அவன் பிராமணோத்தமரே அப்படின்னு சொன்னப்பயே அந்த வார்த்தையில தான்டா விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரு துரோணர் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெல்ப் பண்ண போவாரு. பட் ஏன்னா மறுபடியும் இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு அவன் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு மீண்டும் கிருபிக்கும் துரோணருக்கும் உள்ள காதல் கதைகளை பத்தி நிறைய பேர் போஸ்டும் போட்டாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருபி கேட்கிற கேள்வி வந்துட்டு, நீ ஒரு பிராமணரா இருந்தா தானமா வாங்கிட்டு வா, சத்திரியனா இருந்தா சண்டை போட்டாவது வாங்கிட்டு வா அப்படிங்கும் போது, சரி நமக்கு தான் நண்பர் இருக்கானே அப்படின்ற ஒரு ஆசையில அங்க போனா நம்ம எல்லாரும் ஒரு ஆல்ரெடி மகாபாரதம் படிச்சவங்களுக்கு தெரியும், புதுசா படிக்கிறவங்க இருந்தா ஒரு கண்ணன் குசேலன் கதை மாதிரி எதிர்பார்த்துட்டு போய் போய் படிச்சிருந்திருப்போம். அங்க போனா வந்துட்டு நீ பிராமணனும் இல்லை சத்திரியனும் இல்லை, நீ எதுக்கு அதே கேள்விதான். எல்லாருமே மறுபடியும் பிறப்பு அந்த பிரச்சனை இதை பத்தி கேட்டு அப்போ ஒருத்தர் உச்சகட்ட வெறுப்புக்கும் கோபத்துக்கும் ஆளா வர வேண்டிய கட்டாயம் வந்துடும். இங்கேயுமே வந்துட்டு நமக்கு அதோட அவன் அந்த அவமதிக்கப்பட்ட உடனே அங்கிருந்து கிளம்பி அஸ்தினாபுரிக்கு போய் அங்க ராஜகுரு ஆயிடுறாரு, எல்லாருக்கும் ஆசிரியர் ஆயிடுறாரு. ஆனா இன்னும் அந்த துருபதன் மேல இருக்கிற கோபம் அங்கிருந்து அவமதிக்கப்பட்டதோட வெறுப்பு அப்படியே இருக்கு. அது வந்துட்டு நம்ம இனிமேல் தான் பார்க்க போறோம். மேபி அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு உண்டான பகை உருவாயிடுச்சு, அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு அர்ஜுனன் கர்ணன், அர்ஜுனன் அஸ்வத்தாமன், இன்னும் சொல்ல போனா அர்ஜுனன் ஏகல்வன், எல்லாருக்குமே ஒரே ஆர்டர் தான், ஒரே பிரச்சனை தான். துரோணரை வந்துட்டு யார் உரிமை கொண்டாடுறது, இல்ல துரோணர்கிட்ட இருந்து முழுசா யாரு கத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் கர்ணன் அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனனும் குந்திக்கும் கர்ணனுக்கும் ராதைக்கும் உள்ள உறவுகளே வந்துட்டு ரொம்ப அருமையா வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதாவது அருமையா இருந்தது, இவங்களுக்கு வேற மாதிரியும் அவங்களுக்கு வேற மாதிரியும். கர்ணனோட தாய் அவங்க மேல இருக்கிற பாசம், அவனை வளர்க்கிற விதம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். இந்த பக்கம் அர்ஜுனனுக்கும் குந்திக்கும் ஆல்ரெடி நம்ம குரூப்லயே நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அவங்களுக்குள்ள என்ன ஆல்ரெடி குந்தி வந்துட்டு அவனை தொடர்றது கூட இல்லை, அவன் பக்கத்துலயும் இருக்கிறது இல்லை. குந்தி யாரையாவது பார்த்தா அர்ஜுனனுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவே வந்துட்டு ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா கர்ணன் வந்துட்டு எப்பவுமே கண்டினியூஸா அவமதிக்கப்பட்டாலும் எப்பவுமே முன்னாடி போகணும் அப்படிங்கிறத ஒரு வெறியில தான் இருப்பான். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அவமதிக்கு அப்புறமும் ஒரு அவமதிப்பு நமக்கு நடந்தா நம்மளாம் சுருங்கி ஒரு இடத்துல உட்காந்துருவோம். இல்லைன்னா வெக்ஸ் ஆகி இனிமேல் என்னடா பண்ண போறோம், இல்லை இனிமேல் எப்படி இவங்களை ஃபேஸ் பண்றதுன்னு. ஆனா கர்ணன் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு அவமதிப்பு நடந்திருக்கா, ஓகே இதுதான் நடக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு முன்னாடி போய்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் பீமனும் அவன் மேல வெறுப்பை காட்டுறதும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கர்ணன் வந்துட்டு அர்ஜுனனை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை அவனும். ஏன்னா கர்ணனுக்கு தான் நம்ம தான் ஜெயிக்க போறோம், நமக்கு இருக்கிற நம்ம எல்லாத்தையும் கத்துக்க முடியும், நம்மளால அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்துட்டு கர்ணனுக்கு எப்பவுமே இருக்கு. அதனால துரோணர்கிட்ட இருந்து கத்துக்கணுங்கிறது மட்டும் தான் நினைச்சான் கர்ணனோட எண்ணமா இருக்கும். ஆனா அர்ஜுனனுக்கு கர்ணன் வந்துட்டு துரோணருக்கு பண்ற பணிவிடைகள், துரோணரோட காலை எடுத்து வச்சுக்கிறது எதுவுமே அவனுக்கு விருப்பம் இல்லை. அந்த இடத்துல வெறுப்பாயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த அஸ்தினாபுரியோட என்ட்ரி இருக்கும் இல்லையா, கர்ணனோட என்ட்ரியே அர்ஜுனனுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு வெறுப்பு தான் கொடுத்துருக்கும். அப்பவே வந்துட்டு நம்ம ரொம்ப ஒரு சினிமாட்டிக் என்ட்ரி மாதிரி இருக்கும். அது கர்ணன் வரும்போது அப்படியே பின்னாடி சூரியன் எழுந்து அப்படியே அந்த பின்னாடி பிரகாசமா எரிகிறது, அந்த மாதிரி சீன் எல்லாம் பார்க்கும்போது யாரா இருந்தாலும், அதாவது இது வரைக்கும் நான் தான் அழகன், நான் தான் பெரிய வீரன் நினைச்சிட்டு இருக்கிறவனுக்கு ஒருத்தனோட என்ட்ரியே பயத்தை கொடுக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஜெயமோகன் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஆப்வியஸா அந்த டைம்லயே நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே இவங்க ரெண்டு பேரும் ஆடிப்பாவை. அதை கர்ணனும் அதையும் நோட் பண்ணுவான் அர்ஜுனனை. அர்ஜுனன் கர்ணனை பார்க்கும்போது ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்க்குற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததா வந்துட்டு அந்த இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பகையறிதல் வந்துட்டு துரோணர் கிட்ட மட்டும், துரோணர் கிட்டங்கிறது யாரு கத்துக்கிறதுங்கிறதுல இருக்கு. அடுத்த பகை வந்துட்டு ஆப்வியஸா துரியோதனன் வந்துட்டு கர்ணனை வந்துட்டு கடைசி அத்தியாயத்துக்கு முன்னாடி வந்துட்டு நீ தான் அங்க நாட்டோட அரசன் சொல்லும் போது கர்ணனுக்கு இனிமேல் வேற வேலையே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கர்ணனோட ஒரே வேலை அர்ஜுனனை தோக்கடிச்சே ஆகணும் நண்பனுக்காக அப்படிங்கிறது. முன்னாடியாவது யாரு பெரிய வில்லாளின்னு காட்டுறதுக்காக போராடலாம், இப்போ துரியனுக்காகவே அர்ஜுனனை கொன்னே ஆகணுங்கிற நிலைமைக்கு கர்ணன் வந்தாச்சு. அப்போ அதுல ஒரு அருமையான டைலாக் இருக்கும், கொடுத்து கொண்டே இருப்பவன் முதன் முதலாக வாங்கும் தருணம், இதை காண அனைவரும் வாருங்கள்ன்றப்போ நான் என நிறைய பேருக்கு புல்லரிச்சிருக்கும் அந்த மாதிரி வரிகளை பார்க்கும்போது. இந்த மாதிரி நிறைய தருணங்கள், நிறைய வரிகள் இருக்கு. அதுக்கப்புறமா இப்ப இவங்க ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்க. எப்ப வேணாலும் ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒத்திகை பார்த்துருக்காங்க. அவ்வளவு ஒத்திகை கூட பார்க்கல, ஒத்திகைக்கு தயாரா இருந்தாங்க, எல்லாரும் கலைச்சு விட்டாங்க. மறுபடியும் இப்போ அவங்க மறுபடியும் ரெண்டு பேரும் சேரும் போத ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர் ஒண்ணு இருக்கு, அதுக்காக நம்ம தயாரா இருக்கோம். அர்ஜுனன் அஸ்வத்தாமன் வந்துட்டு அந்த பகையறிதல் வந்துட்டு நம்ம அந்த குதிரை ஏற்றம், யானை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப சிம்பிளா என்ன தோணுச்சுன்னா, நீங்க சர்பட்டா பரம்பரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்துட்டு அந்த வாத்தியாரோட ஆர்யா தான் வந்துட்டு அர்ஜுனன் மாதிரியும் அந்த கலையரசன் தான் வந்துட்டு அஸ்வத்தாமன் மாதிரியும் தான் இருப்பாங்க. என்னதான் பையனா இருந்தாலும் யாரு நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் எல்லாமே கொடுப்பேன்ற மாதிரி துரோணர் இருப்பாரு. அது அவங்க தன்னோட தந்தை கிட்ட இருந்து எல்லாத்தையும் தானே கத்துக்கணும் அப்படின்னு அஸ்வத்தாமன் நினைப்பாரு. ஆனா வந்துட்டு அர்ஜுனன் வந்துட்டு இயல்பாவே ஒரு வீரன் அப்படிங்கிறதுனால இது இந்த இடத்துல மட்டும் இல்ல, நம்ம நிறைய கதைகள், நிறைய புத்தகங்கள், இல்ல மகாபாரதம் வழியா தானே நம்ம நிறைய கதைகள், நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. ஸோ நிறைய படங்கள்ல கூட இதை பார்த்துருக்கோம். ஸோ இந்த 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 ஸோ அர்ஜுனனுக்கு எதிராக இவங்க எல்லாரும் ஒரே கோட்டுல நிக்க போறாங்க. ஏன் அப்படின்னா இதுவே ஒரு காரணமா இருக்கும். அர்ஜுனனுக்கு எதிராக நிக்கிறாங்கிறத விட இந்த பக்கம் அர்ஜுனனால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு பக்கமா நிக்க போறாங்க, அர்ஜுனன் ஒரு பக்கமா நிக்க போறான். ஸோ இந்த பகையெல்லாம் வந்துட்டு இந்த நம்ம முன்னாடி புத்தகத்துல வந்துட்டு படிச்சிருப்போம். அஸ்தினாபுரி கோட்டையில வந்துட்டு எல்லா வில்லும் வந்துட்டு மேல கோட்டை மேல வரிசையா நிக்குது, எல்லாம் ரெடியா இருக்கு முறுக்கிட்டு, எப்போ ஒரு உத்தரவு கிடைக்குதோ அப்ப அது பறக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க ஒவ்வொருத்தருக்கும் உள்ள இருக்கிற பகை வந்துட்டு எல்லாம் முறுக்கிட்டு நிக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொரு புத்தகங்கள்லையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றும் வெடிக்க ஆரம்பிக்கும். மொத்தம் மகாபாரதம் முடியும் போது முழுசா நமக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் நான் ஷேர் பண்ண வந்தது. வாய்ப்புக்கு நன்றி. Thanks எல்லாருக்கும்.